தமிழ்நாடு அரசின் இ சேவையை பயன்படுத்தி பொருளாதாரத்தில் பின்தங்கியவர் சான்றிதழ் பெறுவது எப்படி? முதலில் W W W dot T N E Sevai dot T N dot G O V dot in என்ற வலைத்தள முகவரியை உள்ளீடு செய்யவும். தற்போது தோன்றும் இ சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும். பிறகு கேப்சா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும். துறை பக்கத்தில் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் பக்கத்தை கிளிக் செய்யவும். உபப்பிரிவில் Economically Weaker Sections Income and Assets பக்கத்தை கிளிக் செய்யவும். தேவையான ஆவணங்கள்: புகைப்படம், குடியிருப்புச் சான்றிதழ், டின் நம்பர், உங்களது பான் கார்டு மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினரின் பான் கார்டு, ரேஷன் கார்டு, விண்ணப்பதாரரின் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் மற்றும் உங்கள் வருமானம் குறித்த அஃபிடவிட். உங்களுக்கான can registration பக்கம் தோன்றும். உங்களின் can registration எண்ணை உள்ளீடு செய்து சர்ச் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது கேன் பதிவு எண்ணுடன் இணைக்கப்பட்ட பெயர் மற்றும் தந்தை பெயருடன் கூடிய பக்கம் தோன்றும். அதில் உங்களது மொபைல் எண்ணை உள்ளீடு செய்து ஜெனரேட் ஓடிபி பட்டனை கிளிக் செய்யவும். உங்கள் மொபைல் எண்ணில் வந்திருக்கும் ஓடிபி எண்ணை உள்ளீடு செய்து கன்ஃபார்ம் பட்டனை கிளிக் செய்யவும். உங்களுக்கான விண்ணப்பம் தோன்றும். அதில் உங்களது பெயர், தந்தை பெயர் மற்றும் தற்போதைய முகவரி, நிலையான வீட்டு முகவரி ஆகிய எல்லாவற்றையும் சரிபார்த்த பின் உங்கள் குடும்ப உறுப்பினரின் வருமானம் பற்றிய விவரங்களை ஒவ்வொருவராக உள்ளீடு செய்யவும். அடுத்தபடியாக உங்கள் குடும்ப உறுப்பினர் பெயரில் ஏதேனும் சொத்துக்கள் இருக்கின்றனவா என உள்ளீடு செய்து சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். கட்டாயமாக்கப்பட்ட ஆவணங்களான புகைப்படம், குடியிருப்புச் சான்றிதழ், டின் நம்பர், உங்களது பான் கார்டு மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினரின் பான் கார்டு, ரேஷன் கார்டு, விண்ணப்பதாரரின் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் மற்றும் உங்கள் வருமானம் குறித்த அஃபிடவிட் ஆகியவற்றினை ஒவ்வொன்றாக கம்ப்யூட்டர் பக்கமிருந்து பதிவேற்றம் செய்யவும். விண்ணப்ப பக்கத்தில் எல்லா விவரங்களும் சரியாக பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதா என சரிபார்த்த பின் சப்மிட் பட்டனை கிளிக் செய்யவும். இப்பொழுது உங்கள் முன் மேக் பேமெண்ட் பக்கம் தோன்றும். அதில் உங்கள் பெயர், மொபைல் எண், எந்த சான்றிதழுக்காக விண்ணப்பித்துள்ளீர்கள் என சரிபார்த்த பின் அக்ரி பட்டனை கிளிக் செய்து மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் செய்யவும். உங்களுக்கான விண்ணப்பம் வெற்றிகரமாக பதிவேற்றம் செய்யப்பட்டது. தமிழ்நாடு அரசின் இ சேவை, இணைய சேவை, இனிய சேவை.